வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், நரை முடி இருக்கா? எளிய முறையில் கருப்பாக மாற்றும் பாட்டி வைத்தியங்கள். பொதுவாகவே தலைக்கு அடிக்கடி கலரிங் பண்ணுகிறவர்களும் ஹேர் டை உபயோகிப்பவர்களும் அரிப்பு, தடிப்பு, வாய்ப்புண், முடி கொட்டுதல், மேலும் முடி நரைத்தல் என்று பல பிரச்சனைகளை சந்திப்பர். இந்த கூந்தல் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டு. கெமிக்கலால் பாதிக்கப்பட்டுள்ள உங்கள் முடி இயல்பு நிலைக்கு வர வேண்டும். அதற்கான சிகிச்சை இது. முடி உதிர்தல் நின்று கருமையாகவும் வளர இந்த குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கடுக்காய் மற்றும் தேநீர். டீ தூளில் கடுக்காய் தூளை சேர்த்து நன்றாக கொதிக்க வையுங்கள். பின் அதன் டிகாஷனை வடிகட்டி எடுத்துக் கொள்ளுங்கள். இதை தலையில் தேய்த்து வாரம் 2 முறை தலைக்கு குளியுங்கள். முதல் தடவை டிகாஷனை மட்டும் தேய்த்து குளியுங்கள். இதுபோல் ஒரு மாதம் தொடர்ந்து குளித்து வந்தாலே முடியின் வறட்டுத்தன்மை போய்விடும். கூந்தல் கொஞ்சம் கொஞ்சமாக கருமையாகவும் மாறும். டிகாஷன் சிகிச்சை முடிந்த பிறகு இதனை தொடங்குங்கள்.
TV.com.
இயற்கை கலரிங் முறை. சீகைக்காயுடன் ஒரு பீட்ரூட்டின் சாறை கலந்து தலைக்கு தேய்த்து குளியுங்கள். இந்த சிகிச்சையை வாரம் ஒரு முறை தொடர்ந்து செய்து பாருங்கள். 3 மாதத்துக்குள் உங்கள் கூந்தல் மினுமினுப்பதை உணர்வீர்கள். அதன் பிறகு ஹேர் டையோ கலரிங்கோ செய்ய வேண்டிய அவசியமே வராது. வெள்ளை மிளகு. தேங்காய் கீச்சு 2, வெள்ளை மிளகு 1 டீஸ்பூன். இரண்டையும் நன்றாக அரைத்து அடுப்பில் வைத்து கொதிக்க விடுங்கள். கை பொறுக்கும் சூட்டுடன் தலைக்கு தேய்த்து உடனே மிதமான வெந்நீரில் அலசுங்கள். வாரம் 2 முறை இதனை செய்து வந்தால் அரிப்பும் எரிச்சலும் நீங்குவதுடன் பொடுகு தொல்லை மறையும். கூந்தல் கருகருவென்று வளர்வதற்கு இளம் மருதாணி இலை 50 கிராம், நெல்லிக்காய் 1/4 கிலோ, வேப்பங்கொழுந்து 2 கிராம். மூன்றையும் நல்லெண்ணெய் விட்டு அரைத்து விழுதாக்குங்கள். இந்த விழுதை அரை கிலோ தேங்காய் எண்ணெயில் கலந்து 1 மாதம் வெயிலில் வைத்து எடுங்கள். எண்ணெய் தெளிந்து தைலமாகிவிடும். தினமும் தலைவாரும் முன் இந்த தைலத்தை தடவி வந்தால் எல்லா பாதிப்பும் மறைந்து கூந்தல் கருகருவென வளரத் தொடங்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.